ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது சித்திரை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை, பிறகு அஷ்டமி. நட்சத்திரம் பூராடம் காலை எட்டு மணி பதினான்கு நிமிடம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். யோகம் சித்தம் இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பிறகு சாத்தியம் யோகம். கரணம் பத்திரை அதிகாலை மூன்று மணி ஒரு நிமிடம் வரை, பிறகு பவகரணம் மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை, பிறகு பாலவகரணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி காலை எட்டு மணி பதினான்கு நிமிடம் வரை, பிறகு மிருகசிரேஷம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிட ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.